ஓடிடி சினிமா மட்டும் கிடையாது. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் எது கம்மியானாலும் சினிமா தான் காரணம் சொல்லாதீங்க. சினிமா ஒரு ஆர்ட் ஃபார்மு, அதே மாதிரி வாசிப்பும் முக்கியமானது. சினிமா தான் காரணம்னு சொல்கிறது ரொம்ப ஏற்றுக்க முடியாது. எப்படி அம்மா அப்பா சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களோ அது மாதிரி அம்மா அப்பா லைப்ரரிக்கு கூட்டிகிட்டு போகலாம்ல. ஒரு படம் வந்து அம்மா அப்பா வந்து குழந்தைங்கள சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கல்ல, அதே மாதிரி அதே அம்மா அப்பா அப்பா பையனை வந்து லைப்ரரி கூட்டிகிட்டு போகலாம்ல. அந்த மாதிரி அம்மா அப்பாக்கள் தான் வந்து என்ன சொல்கிறது, பிள்ளைங்களோட வாசிப்பை, பிள்ளைங்களுக்கான புத்தக பழக்கத்தை வந்து அம்மா அப்பாக்கள் வந்து உறுதி பண்ணணும். ஏன்னா வீட்டில் புத்தகங்கள் இருந்தால் தான் அம்மா அப்பாக்கள் வாசிக்க ஆரம்பித்தாதான். ஏன்னா அம்மா அப்பாக்கள் பண்ணுறதை தான் பிள்ளைங்க பண்ணுவாங்க. அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பார்க்குறாங்க, பிள்ளைங்க ஃபோன் பார்க்குறாங்க. அம்மா அப்பாவுக்கு டிவி பார்க்குறாங்க, பிள்ளைங்க டிவி பார்க்குறாங்க. அம்மா அப்பா தேட்டருக்கு போவாங்க, பிள்ளைங்க தேட்டருக்கு போவாங்க. அதே மாதிரி அம்மா அப்பாக்கள் வாசிக்க ஆரம்பித்தாங்கன்னா, வீட்டில் பெரியவங்க வாசிக்க ஆரம்பித்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த அந்த அதை பார்த்து பார்த்து வாசிக்க பழக்கம் வரும். அதனால் எப்படி தேட்டருக்கு போகிறோமோ, எப்படி பார்க்குக்கு போகிறோமோ, எப்படி வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோமோ, அது மாதிரி அம்மா அப்பாக்கள் தன் குழந்தைகளோட லைப்ரரிக்கு போய் வர்ற பழக்கத்தை உண்டாக்குனாங்கன்னா வாசிப்பு மேம்படும்.
குற்ற சம்பவங்கள் அதிகரிக்கக்கூடிய படங்கள் வந்து அதிகமாக வந்து முக்கிய நடிகர்கள் கூட அதில் தான் மிகவும் கவனம் அதிகமாக செலுத்துறாங்க. உதாரணத்துக்கு போல அந்த குடும்ப சம்பந்தமான படங்கள், சமூக அக்கறை உள்ள படங்கள், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துட்டே வருது.
அரசியல் ரீதியான படங்களும் அதிகமா வந்துட்டு இருக்கு.
அந்த கேள்வி கேட்டால் இந்த
ரெண்டுக்குமே.
சினிமா இப்படி வந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு அப்படின்னா மக்கள் எதையோ விரும்பி பார்க்குறாங்கன்னு நினச்சிட்டு அவங்க எடுக்கிறாங்க. இப்போ மக்கள் மனநிலை மாறினா நடக்கும். திருப்பி திருப்பி சினிமா வர்றதுனால தான் நான் பார்க்கணும்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் நிராகரிச்சிட்டிங்கன்னா எடுக்க மாட்டாங்க. இதை இப்போ பார்க்க, ஏன்னா ஒவ்வொரு திரைப்படமும் மக்களை நம்பி எதை மக்கள் அதிகமாக பார்க்குறாங்கன்னு நினச்சி தான் அந்த படங்கள் எடுக்கிறாங்க. இப்போ மக்கள் மனநிலை மாறுச்சு அப்படின்னா சினிமாவும் எடுக்கிற மனநிலையும் அவங்களும் மக்களோட சேர்ந்து தானே, மக்கள் தான் எடுக்கிறாங்க, அதுவும் மாறும்னு நினைக்கிறேன். மக்கள் தொடர்ந்து என்ன மாதிரி படங்களை ஆதரிக்கிறாங்க, என்ன மாதிரியான அவங்களோட என்ன சொல்றது, அவங்களோட சிந்திக்கிற திறன் எப்படி மாறுச்சு அப்படின்னா சினிமா மாறும். நீ திருப்பி திருப்பி சினிமாக்காரங்க அவங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்கன்னு சொல்றது நியாயமற்றதா நினைக்கிறேன். அதை நிறைய விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க எடுக்கிறாங்க. அதை விரும்பி பார்க்கலன்னு தெரிஞ்சா எடுக்க மாட்டாங்க. அப்படி அப்போ மக்கள் தான் மாறணும். மக்கள் மாறணும்னு சொல்லணும்னா அவசியமற்றதை மக்கள் ஒதுக்கணும். இது அவசியமற்றதான், அவசியமற்றதையும் நம்ம வேற வழி இல்லாம பார்க்கறது இருக்குல்ல, அது தெரியுது நமக்கு, அது தேவையில்லை நமக்குன்னு தோணுது, திருப்பி திருப்பி பார்க்குறோம்ல, அதை நம்ம விட்டுருவாங்க.
இல்லை, நிறைய போதைப் பொருள் கலாச்சாரங்களும் ஜாஸ்தியான படுகொலை நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து அதிகமாக யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இந்த போதைப் பொருள் ஈடுபடுறாங்க, பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க?
அறிவுரை என்ன, எல்லாரும் அம்மா அப்பா எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. எது ரொம்ப அவசியமற்றது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். உங்களை தப்பாக வழிநடத்துகிற எந்த விஷயத்துக்கும் யாரோடும் சேர்ந்து நீங்கள் வந்து எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
சார் அந்த லைட் இருக்கும் சார் அங்கே மூணு பல்பு இருக்குல்ல சார். ஆமாம் சார், மூணு பல்பு.
ஏன்னா உங்களோட நண்பர்களை ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுங்க.
அதான் சார், நீங்கள் சார் அங்கே. ஆ டெல்லி
நீங்கள் என்ன சொல்கிறது,
அங்கே
முதல்ல உங்கள் நேரத்தை நீங்கள் எப்படி செலவிடுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு தான் சொல்கிறோம், வாசிக்கிறது, நண்பர்களை பழகுறது, நிறைய நல்ல விஷயங்களை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
சார், அங்கே இது சார் மேனேஜ்மெண்ட் கமிட்டி கொடுக்குறோம்
ஏன்னா தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், எப்படி நேரம் போக்குறதுன்னு தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக தான் தொடங்குது. நீங்கள் சொல்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே, தீய பழக்கங்கள் எல்லாமே பிளான் பண்ணி தொடங்குறது இல்லை. ரொம்ப சாதாரணமாக நண்பன் மூலமாகவோ இல்லை கூட இருக்கிற நபர்கள் மூலமாகவோ பழகுது. அப்போ அது அடிக்ட் ஆகிடுறாங்க. அப்படியாப்பட்ட நண்பர்களே கவனமாக சூஸ் பண்ணுங்கள். அம்மா அப்பாக்கள் தங்கள் பிள்ளைங்களை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவங்க கூட ஃப்ரெண்டாக இருங்க. அவங்க கூட ஃப்ரெண்டாக இருந்தீங்க, அவங்க கூட பழகுனீங்க அப்படின்னா அவங்க அவசியமற்ற ஒரு ஆள்கிட்டவே பழக மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்.
இப்போ திரையில வந்து ரசிகர்கள் நம்மளை ரசிக்கிறாங்கிறதுக்காக வச்சுட்டே வந்து அரசியல்லையும் நம்மளை வந்து ரசிப்பாங்க, நம்மளை வெற்றி பெற வைப்பாங்கன்னு சொல்லி அரசியலுக்கு வராங்க. அது சாத்தியமா?
எல்லாமே ஒரு போட்டி மாதிரி தான். இது நடக்கக்கூடிய எல்லாமே வந்து அவங்க யார் வேணாலும் யார் வேணாலும் கலந்துக்கலாம். பட் ரிசல்ட் மக்கள் தானே முடிவு பண்ண போகிறாங்க எல்லாமே. அதனால வந்து யாரும் இங்கே வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, நம்ம சொல்ல முடியாது. எல்லா துறைகள்லையும் எல்லாரும் அவங்க அவங்க தன்னை ஈடுபடுத்திக்க முடியும். பட் மக்கள் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, மக்களுக்கு தனக்கு யார் வேணும்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க. எப்படி வேணும், ஏன் வேணும் அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. ஒரு ஆள், ஒரு மனிதர் நமக்கு தலைவனாக வேணும் அப்படின்னா அவங்க எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அதை பொறுத்து வந்து எல்லாத்தையும் பார்க்கணும்.
எந்த துறையா இருந்தாலும் கொள்கைங்கிறது முக்கியம். கொள்கையை வெளிப்படையா சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
கொள்கை சொல்லணும், சொல்றாங்கல்ல, சொல்லணும்.
சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசுடைய ஒத்துழைப்பு எந்த அளவு இருக்கு? சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசுடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
நல்ல மாதிரி தான் இருக்குது, நல்ல மாதிரி இருக்கு. சினிமா துறையில மட்டும் என்ன, சினிமா துறைன்னா பெரிய, சினிமா துறைக்கு மட்டும் நீங்கள் அவ்வளோ வேல்யூ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா துறையும் தான் முக்கியமான, எல்லா துறையும் தான் கவனிக்கணும். சினிமாவும் ஒரு துறை, அவ்வளோதான். சினிமாவுக்கு மட்டும் பெருசாக கொம்பு முளைச்ச மாதிரிலாம் அர்த்தம் கிடையாது. சினிமாவும் மக்கள்கிட்ட பயங்கரமாக, மக்கள்கிட்ட வந்து அது நிறைய மக்களை பார்க்கக்கூடிய துறையாக இருக்குது அப்படிங்கிறனால, நிறைய மக்களோட கனெக்ட் பண்ணுற துறையாக இருக்கிறனால அது ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது இருக்குது. அது இன்னும் சொல்ல போனால் நம்ம இன்னும் அதிகமாக நம்ம வந்து சினிமாவுக்கு பில்டப் தான் கொடுக்குறோம். க்ரௌடு சினிமாவுக்கு வந்து சினிமானா அப்படி இப்படி தான் யோசிக்கிறோம். அது மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டுச்சுன்னா அது நல்ல விஷயங்களா மாறும். ஏன்னா நிறைய மக்கள் சினிமா தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறனால அந்த சினிமாவை நம்ம சரியாக கையாள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. நிறைய மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த சினிமா வந்து ரொம்ப வேறு மாதிரி பார்க்குறோம். அது என்ன வந்தாலும் அசாத்தியமாக பார்க்குறோம். அது எப்படி காமிச்சாலும் அதை அவங்க நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அந்த ஆளுக்கு மரியாதை கொடுக்குறோம். எந்த அடிப்படையில் ஏன்னா சினிமாங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு மீடியம். இந்த மீடியம்னா ஒரு மக்கள்கிட்ட பயங்கர க்ளோஸ்லியாக இருக்கக்கூடிய ஒரு மீடியம். அதனால் அது வந்து அது நேர்மையாக கையாளப்பட்டால் ரொம்ப சரியாக இருக்கும்.
சார், நீங்க அரசியலுக்கு வர வாய்ப்புகள் இருக்கா சார்? இல்ல விஜய்க்கு முழு ஆதரவு கொடுக்குறீங்களா? எப்படி சார்?
நான் அரசியல் என்னோட அரசியல் அப்படிங்கிறது கலை பண்பாட்டு வழியில் நான் வந்து எனக்கு நான் சின்ன வயசுலேருந்து அரசியலில் தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 6-7 வயசு 8 வயசுல நான் செவுத்துல எழுத ஆரம்பிச்சிட்டேன். தலைவர் என்ன சொல்கிறது, வாழ்க வெல்கன்னு எழுத ஆரம்பிச்சிட்டேன். அரசியலேருந்து சினிமாவுக்கு வந்தவன் தான் நான் mari selvaraj. அரசியலை விட்டுட்டு சினிமாவுக்கு வந்தவன் தான் mari selvaraj. ஏன் சினிமாவுக்கு வந்தேன் அப்படின்னா, எனக்கு அடைந்த இழப்புகள், வலிகள், துரோகங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான். ஆனால் எனக்கு மக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னால நான் சினிமாவை பயங்கரமான ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவேன். என்னோடய சினிமா வந்து ஒரு அரசியல் இல்லாமல் இருக்காது. அதனால் இப்போ நான் என்னோடய சினிமா வழியாகவே நான் அரசியலில் தான் இருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.